ஜெகதீப் தன்கர் திடீரென பதவி விலகியதன் பின்னணியில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கலாம் என்று காங்கிரஸ் சந்தேகித்துள்ளது. துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் நேற்று இரவு திடீரென பதவி விலகினார். உடல்நிலை காரணமாக பதவி விலகுவதாக கூறி தனது பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் அனுப்பி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி இந்தியாவின் பதினான்காவது துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்ற ஜெகதீப் தன்கர் அவையிலும் அவைக்கு வெளியேயும் எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஜெகதீப் தன்கர் பதவி விலகியதன் பின்னணியில் ஏதோ ஒரு தீவிரமான விஷயம் நடந்துள்ளது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். நேற்று பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு ஜெகதீப் தன்கர் தலைமையில் மாநிலங்களவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், அதில் அவையின் ஆளுங்கட்சித் தலைவர் நட்டா, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உள்ளிட்ட மூத்த உறுப்பினர்கள் பங்கேற்றனர் என குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் மாலை நான்கு முப்பது மணிக்கு கூட்டம் கூடியபோது நட்டா, ரிஜிஜு அதில் பங்கேற்கவில்லை. அது குறித்த தகவலும் தன்கரிடம் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த தன்கர் இன்று பகல் ஒரு மணிக்கு கூட்டத்தை ஒத்திவைத்தார். நேற்று பிற்பகல் ஒரு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணிக்குள் ஏதோ ஒரு தீவிரமான விஷயம் நடந்துள்ளது. திடீரென யாரும் எதிர்பாராத விதமாக தன்கர் பதவி விலகி இருப்பதன் பின்னணி என்ன என்று ஜெய்ராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே ஜெகதீப் தன்கரின் பதவி விலகலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.